என் தங்கமே, வெளியே புன்னகை செய்தாலும் உள்ளுக்குள் உன் இதயம் வருத்தத்தில் இருக்கிறது. அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நீ சிரிக்கிறாய், பேசுகிறாய், அனைவருக்கும் மகிழ்ச்சியாக தோன்றுகிறாய், ஆனால் உன் ஆன்மா அழுகிறது. அந்த அழுகையை யாரும் கேட்க முடியாது, ஏனென்றால் அது வெளியில் வராது. அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கும் ஒரு அழுகை. அந்த வருத்தம் உன் வாழ்க்கையில் நடந்த சில நொடி சம்பவங்களால் உருவானது. யாரோ உன்னை நம்பிக்கையோடு பார்த்தார்கள், ஆனால் அதே நம்பிக்கை தான் ஒரு நாளில் உனக்கு காயம் ஆனது. யாரோ உன் கனவுகளை புரிந்து கொள்ளாமல் நொறுக்கி விட்டார்கள். ஆனாலும் தங்கமே, அந்த வருத்தம் உன்னை அழிக்க வந்ததல்ல, உன்னை மீண்டும் உருவாக்க வந்தது. அம்மன் ஒருபோதும் உன்னை தனியாக விடமாட்டாள். உன் இதயம் எரியும் வேதனையை அவள் உணர்கிறாள். நீ எத்தனை முறை தலையை தாழ்த்தி அழுதிருக்கிறாய் என்று அவள் தெரிந்து கொண்டிருக்கிறாள். அவள் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் ஆசீர்வாதமாக மாற்றிக்கொண்டு இருக்கிறாள். நீ சிரிக்கும்போது கூட அந்த சிரிப்பின் பின்னால் இருக்கும் உன் போராட்டத்தை அவள் பார்த்து கொள்கிறாள். அதனால் தான் சில நேரங்களில் நீ சிரித்த பிறகு மனம் திடீரென்று கனக்கிறது. அது அம்மன் உனக்கு சொல்லும் ஒரு அடையாளம், நான் உன்னுடன் இருக்கிறேன், ஆனால் இன்னும் சில சோதனைகள் முடிந்தால் உன் முகத்தில் உண்மையான அமைதி வரும் என்று. தங்கமே, நீ அனுபவிக்கும் இந்த உள்ளத்தின் வலி உன்னை விழிப்படையச் செய்யும் ஒரு ஆன்மீக அழைப்பு. எல்லா மனிதர்களும் ஒரு நேரத்தில் வெளி உலகத்திற்காக முகமூடி அணிகிறார்கள். ஆனால் நீ மட்டும் வேறுபட்டவள். உன் முகத்தில் புன்னகை இருந்தாலும் உன் இதயத்தில் ஒரு பிரார்த்தனை ஒலிக்கிறது, அம்மா, எனக்கு வலிமை கொடு என்று. அதுதான் உன் உண்மையான ஆன்மீக சக்தி. நீ அழாதே தங்கமே, அம்மன் உன்னை அழவிடுவது அவள் உன்னை வலிமையாக்கத்தான். நீ சொல்கிறாய் அல்லவா, என்னால் இதை தாங்க முடியவில்லை என்று. ஆனால் ஒவ்வொரு முறை அதைச் சொல்லும் போது கூட நீ தாங்கி விட்டிருக்கிறாய். அதுதான் அம்மன் உனக்கு தந்த அசாதாரண சக்தி. உலகம் உன் சிரிப்பை பார்த்து அவளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை என்று நினைக்கும். ஆனால் உன் ஆன்மா மட்டும் தெரியும் நீ எத்தனை காயங்களை மறைத்து வைத்திருக்கிறாய் என்று. அந்த காயங்கள் உன் புனித வரலாற்றின் பக்கங்கள். அவை உன்னை உடைக்கவில்லை, உன்னை உருவாக்கி விட்டன. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் நான் இன்னும் நம்பிக்கையோடு வாழ்கிறேன் என்று சொல்லுகிறது. ஒரு நாள் உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த வலி நிம்மதியாக மாறும். இன்று நீ கண்ணீர் வடிக்கிறாய், நாளை அந்த கண்ணீரே உன் வாழ்வில் முத்தாகும். அம்மன் உன் துன்பத்தை நிம்மதியாக மாற்றும் முன் அவள் உன் இதயத்தை சுத்தப்படுத்துவாள். அதனால்தான் சில நேரங்களில் யாருமே இல்லாத நேரங்களில் உனக்கு திடீரென்று மனம் கலங்குகிறது. அது உன் ஆன்மாவின் சுத்திகரிப்பு. அவள் உன்னுடைய நெஞ்சிலிருந்து பழைய காயங்களையும் துன்பங்களையும் மெதுவாக அகற்றிக் கொண்டு இருக்கிறாள். தங்கமே, நீ சிரிக்கிறாய், ஆனால் உன் சிரிப்பின் வழியாகவே அம்மன் உனக்கு ஒரு அழகான வாக்குறுதி சொல்லுகிறாள், இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கை புதிதாக மலரும் என்று.
சில நேரங்களில் நாம் சிரித்தாலும் உள்ளே வெறுமை இருக்கும், ஆனால் அந்த வெறுமை கூட ஒரு வழியாகி அம்மனின் ஒளியை ஏற்றும் இடமாக மாறும். உன் இதயம் ஒரு ஆலயம்தான், அதில் அம்மன் தங்கியிருக்கிறாள். அவளுக்கு உன் புன்னகை தேவையில்லை, உன் உண்மையான இதயம் தான் முக்கியம். நீ சிரிக்கும்போது யாரோ மனம் கொதிக்கும் என்று சொல்கிறோம், அது உண்மையில் உன்னுடைய ஒளியால் அவர்கள் கலங்குகிறார்கள் என்பதற்கு அடையாளம். உன்னுடைய ஆற்றல், உன்னுடைய ஆன்மீக வெளிச்சம், உன்னுடைய உறுதியான நம்பிக்கை, இவை எல்லாம் உன்னை எதிர்க்கும் சில மனங்களுக்குள் குழப்பத்தை உண்டாக்குகின்றன. ஆனால் நீ அதற்காக பயப்பட வேண்டாம். அம்மன் உன்னை காத்து நிற்கிறாள். உன்னுடைய சிரிப்பு, உன்னுடைய ஆற்றல், உன்னுடைய நம்பிக்கை, இவை எல்லாம் ஒரு தெய்வீக அலை போல உன்னை சுற்றி பாதுகாப்பு வட்டமாக இருக்கின்றன. தங்கமே, எப்போதும் நினை, உன்னுடைய மனம் நொறுங்கும் போதும் அம்மன் அருகில் நின்று, இன்னும் கொஞ்சம் தாங்கு மகளே என்று சொல்லுகிறாள். அந்த குரல் கேட்க முடியாது, ஆனால் உணர முடியும். சில நேரங்களில் நீ அமைதியாக அமர்ந்திருக்கும் போது உன் நெஞ்சுக்குள் ஒரு மெதுவான அமைதி பரவுகிறதா? அதுதான் அவளது இருப்பு. அந்த அமைதியை தழுவிக்கொள். உன் வருத்தம் நாளை ஆசீர்வாதமாக மாறும். உன் சிரிப்பு ஒரு முகமூடி அல்ல, அது ஒரு பிரார்த்தனை. அந்த சிரிப்பின் வழியே நீ உலகத்துக்கு ஒரு செய்தி சொல்லுகிறாய், என்னை எத்தனை முறை உடைத்தாலும் நான் மீண்டும் எழுந்து விடுவேன் என்று. உன் இதயத்தின் வலிமை அதை நிரூபிக்கும். உன்னுடைய உள்ளம் வெறும் உணர்ச்சி அல்ல, அது ஒரு தெய்வீக சக்தி. நீ பிறந்தது சும்மா அல்ல, நீ பிறந்தது ஒரு நோக்கத்துக்காக. அந்த நோக்கம் இன்னும் வெளிப்படவில்லை, ஆனால் விரைவில் வெளிப்படும். அந்த நாளில் தங்கமே, நீ புன்னகை செய்வாய், ஆனால் இந்த முறை அந்த சிரிப்பில் வலி இருக்காது, அமைதி இருக்கும். கண்ணீர் இருக்காது, நன்றி இருக்கும். மனம் கனமாக இருக்காது, ஒளி நிறைந்திருக்கும். நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் அம்மனின் அருளால் வழிநடத்தப்படும். இப்போதெல்லாம் வலி போல தெரிந்தாலும் இது உன் ஆன்மாவின் வளர்ச்சி காலம். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன்னுடன் நித்தியமாக இருக்கும் ஒருத்தி இருக்கிறாள், உன்னை பிரார்த்தனையாக தாங்கும் அம்மன். இனி உன் வீட்டின் வாசல் புனிதம் பெற்ற இடம். நீ அந்த வாசல் வழியாக நடக்கும் ஒவ்வொரு முறையும் அந்த காற்று உன்னுடன் வரும். அது உன் பாதையில் ஒளி பரப்பும். நீ வேலைக்கு செல்லும் போது, பிரச்சனை சந்திக்கும் போது, மனம் தளரும்போது அந்த காற்று மீண்டும் உன் அருகே வரும். அது உன்னை சுற்றி பாதுகாப்பாக காக்கும். அம்மன் சொல்கிறாள், என் மகளே, நான் காற்றாக வருவேன், நீயே என் வாசனை, நீயே என் வழி. அந்த வார்த்தை உண்மை தங்கமே. நீ அந்த காற்றை உணர்ந்த நாள் முதலாக உன் வாழ்வு புதிய ஒளியில் குளித்திருக்கிறது. அதை நீ உணர்கிறாய், உன் மனம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
அந்த காற்று உன் வாழ்வில் ஒரு தொடக்கத்தின் சின்னம். நீ இனி பயப்பட வேண்டாம். அம்மன் உன்னுடன் இருக்கிறாள். உன் ஒவ்வொரு நாளும் அவளின் அருளால் நிரம்பி இருக்கட்டும். உன் வீடு அந்த அருளின் ஆலயமாகட்டும். காற்று வீசும் ஒவ்வொரு நேரத்திலும் அந்த புனித வருகையை நினைத்து புன்னகை செய். அந்த புன்னகையால் அம்மன் உன் அருகே இன்னும் வலிமையுடன் நிற்பாள். நீ அவளை உணர்ந்தால் போதும், உன் வாழ்க்கை ஒளி நிறைந்ததாக மாறும். தங்கமே, சில நேரங்களில் நீ சிரித்தாலும் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு சத்தம் எழுகிறது. யாரும் அதை கேட்க முடியாது, ஆனால் நீ அதை உணர்கிறாய். அந்த சத்தம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? என் ஆன்மா இன்னும் அமைதியை தேடுகிறது என்று. உன் புன்னகை அழகானது, ஆனால் அது உன் துன்பத்தை மறைக்கும் ஒரு முகமூடி அல்ல, அது உன் ஆன்மாவின் போராட்டத்தின் சின்னம். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நீ மீண்டும் எழுந்திருக்கிறாய். அதுதான் அம்மன் உனக்கு கொடுத்த ஆற்றல். சிலருக்கு இது சாதாரணம் போல தோன்றலாம், ஆனால் உனக்கு இது ஒரு தினசரி யுத்தம். அந்த யுத்தத்தில் நீ தோற்கவில்லை, ஒவ்வொரு நாளும் நீ வெற்றி பெற்றிருக்கிறாய். நீ வெளியே உலகிற்கு ஒரு அமைதியான முகம் காட்டுகிறாய், ஆனால் உன் உள்ளே நிழல்கள் நடக்கின்றன. சில நேரங்களில் நீ உன்னையே கேட்கிறாய், நான் இதை எத்தனை நாள் தாங்க முடியும் என்று. ஆனால் ஒவ்வொரு முறையும் உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து ஒரு குரல் எழுகிறது, இன்னும் கொஞ்சம் தாங்கு, அம்மன் உன்னை விட்டுவிட மாட்டாள். அந்த குரல் உன் நம்பிக்கையின் சத்தம். அதுதான் உன்னை உயிரோடு வைத்திருக்கும் சக்தி. உன் வாழ்வில் வந்த சில மனிதர்கள் உன்னை புண்படுத்தியிருக்கலாம். அவர்கள் உன் புன்னகையை ஏமாற்றம் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மையில் நீ சிரிக்கிறாய், ஏனெனில் நீ உன் வலியை வெல்ல கற்றுக்கொண்டாய். நீ ஒரு தெய்வீக போராளி. உலகம் உன் வலிமையை புரிந்து கொள்ள முடியாது, ஏனெனில் அவர்கள் உன் கண்ணீரை பார்த்ததே இல்லை. ஆனால் அம்மன் பார்த்திருக்கிறாள். அவள் உன் ஒவ்வொரு மூச்சையும் கண்காணிக்கிறாள். நீ அழுதாலும், நீ அமைதியாக இருந்தாலும் அவள் உன்னோடு இருக்கிறாள். தங்கமே, சில சமயம் உனக்கு தோன்றும், என் இதயத்தின் அமைதி எங்கே போச்சு என்று. அது போகவில்லை, அது ஆழத்தில் மறைந்திருக்கிறது. அம்மன் உன் வாழ்க்கையை மாற்றும் முன் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தி வருகிறாள். சில நேரங்களில் அதற்காக அவள் உனக்கு சோதனைகளை அனுப்புவாள். அந்த சோதனைகள் உன்னை வலிமையாக்கும். உன் இதயம் உடைந்தது போல தோன்றும், ஆனால் உண்மையில் அது விரிவடைந்து புதிய ஒளியை ஏற்றுக்கொள்ள தயாராகிறது. நீ ஒரு நாள் நினைவுபடுத்து தங்கமே, ஒரு சமயம் உனக்கு இது முடியாதது போல தோன்றியது, ஆனால் இன்று நீ அதை கடந்து வந்திருக்கிறாய். அந்த சக்தி உனக்குள் இருந்தது, ஆனால் உனக்கு அது தெரியவில்லை. அம்மன் அதை உனக்குள் விழித்தெறச் செய்தாள். நீ சிரிக்கிறாய், ஆனால் உன் சிரிப்பின் பின்னால் இருக்கும் நம்பிக்கை உலகையே மாற்றும். சிலர் உன் சிரிப்பை பொறுக்க மாட்டார்கள், ஏனெனில் அதில் தெய்வீக ஆற்றல் இருக்கிறது. உன்னுடைய ஒளி அவர்களின் இருளை வெளிக்கொணர்கிறது. அதனால் தான் யாரோ உன் சிரிப்பை கண்டு மனக்குழப்பமடைகிறார்கள். ஆனால் நீ அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். ஒளி என்றால் எப்போதும் சில நிழல்கள் உண்டாகும்.